nagapattinam முஸ்லிம் ஜமாத் சார்பில் மிலாது நபி ஊர்வலம் nagapattinam புதுப்பள்ளி தெருவில் நடைபெற்றது. தலைவர் பாருக்ராஜ் தலைமை வகித்தார். நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, துணைத் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கலந்து கொண்டு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். புதுப்பள்ளி தெருவில் தொடங்கிய மிலாது நபி ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் புதுப்பள்ளியை சென்றடைந்தது. நாகூர் dharga மேனேஜிங் ட்ரஸ்டி காஜி உசேன் சாஹிப், dharga பரம்பரை கலிஃபா மஸ்தான் சாஹிப், நகர்மன்ற உறுப்பினர்கள் முகமது நத்தர், ஜன்னத் பேகம், முகமது ஷேக் தாவூது, பதுரு நிஷா, ஜுலைகா அபூபக்கர், முகமது கபீர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சமாதானமும் நம் அனைவரும் ஃபாரூக் ராஜ் எக்ஸ்எம்சி அவர்களை தலைமையேற்று நடத்தி தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
நாகை முஸ்லிம் ஜமாத் மற்றும் அனைத்து ஜமாத்தார்கள் சார் மதரசா சார்பில் நடைபெறும் மீலாது விழா பேரணி மற்றும் சன்மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியை ஜனாப் ஏ ஜெயன் ஆப்தீன் ஃபைஜி அவர்கள் தொகுப்பு தொகுத்து கொடுப்பார்கள்.
நாகை முஸ்லிம் ஜமாத் மற்றும் ஜமாத் மதரசா அமைப்புகள் சார்பில் இது நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நாகூர் dharga அடுத்து நாகூர் dharga அடுத்தபடியாக அடுத்தபடியாக நாகை நகரமன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அடுத்து.
தங்கள் அனைவரையும் வருக வருக என ஈத் மீலாது விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றேன். திருக்குர்ஆனில் எல்லாம் வல்ல இறைவன் திருநபி அவர்களை ரஹ்மத்துல் ஆலமீன், அதாவது உலக மக்களுக்கு அளிக்கப்பட்ட அருட்கொடை என்று கூறியுள்ளான். எனவே அனைத்து மக்களும் பொதுவான உத்தம திருநபியை போற்றி புகழ வார்த்தைகளே இல்லை. உலகில் இக்காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அண்ணல் பெருமானார் மக்களுக்கு எடுத்து இயம்பியுள்ளார்கள். மதுவையும் வட்டுவை வட்டியையும் ஒழித்து புறம் தள்ளி பெண்களின் உரிமைக்கு வழிவகுத்தவர்கள் எம்பெருமானார்.
அடுத்து மௌல்வி. அடுத்து அடுத்து மௌல்வி. நகர்வலம் புறப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னதாக
மிக சிறப்பானதொரு நிகழ்ச்சி. உத்தம திருநபியின் உதய தின விழாவை nagapattinam அனைத்து முஸ்லிம் ஜமாத்தார்களும் நற்பணி மன்றங்களும் மதரசாக்களும் சேர்ந்து மிக ஒரு சிறப்பான இந்த பேரணி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். உள்ளபடியே நம்முடைய திரு நபியுடைய உதய திருநாளை மிலாடி நபி என்கின்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் இங்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதிலே குறிப்பாக இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு மிலாது சொற்பொழிவு நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது ஏழு ஏழு மணிக்கு மேல். ஆக அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளிருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் நான் இங்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இங்கே என்னுடைய நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக உலா மக்கள் உலா மக்களுக்கு, அதாவது ஹஜ்ரத் அவர்களுக்கு இங்கே மதிப்பளித்து அவர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. உள்ளபடியே அது ஒரு சிறப்பு மிகுந்த நிகழ்வுதான். காரணம், நல்ல ஒழுக்கத்தையும் இளைஞர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த உலமாக்களுக்கு அந்த கௌரவத்தை பாராட்டி இருப்பது உள்ளபடியே மிக சிறப்பு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சி பல்வேறு வகைக்கு எடுத்துக்காட்டாக நிகழ்கின்ற நிகழ்ச்சி. குறிப்பாக இது மத பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் அனைத்து மதங்களும் போதிக்கின்ற ஒரு செயல். அதிலே இஸ்லாம் மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம் என்று கூட நாம் பலரும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சிறப்பான மார்க்கத்திலே பயணிக்கிற நீங்கள் நம்முடைய முகமது நபிகள் நமக்கு போதித்திருக்கிற போதனைகளை ஏற்று நாம் சிறப்பாக வாழ வேண்டும். குறிப்பாக இந்தியா என்பது அனைத்து சமூகமும் அனைத்து மதங்களும் ஒருங்கிணைந்து வாழுகிற ஒற்றுமையான ஒரு நாடு.
அதனால்தான் மற்ற நாடுகளுக்கெல்லாம் இது இஸ்லாம் நாடு, இது கிறிஸ்தவ நாடு என்ற நிலை இருந்தாலும் நம்முடைய இந்திய திருநாடு மட்டும்தான் மதங்கள் இல்லாத ஜனநாயக நாடு என்பதை போற்றி பறைசாற்றி கொண்டிருக்கிறோம் உலக அரங்கில். அந்த வகையில் ஒரு எடுத்துக்காட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு இடம்தான் நாகை மாவட்டம். அதிலும் குறிப்பாக இந்த nagapattinam. இந்த நாகப்பட்டினத்திலே தான் அனைத்து மதத்தினரும் உறவினராக அன்போடு அரவணைத்து செல்கிற ஒரு இடம் இந்த நாகை மாவட்டம். அதிலும் இந்த நாகைக்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அதிலே குறிப்பாக போதிக்கப்படுகிற நாகூர் ஆண்டவரின் dharga வும், கிறிஸ்தவ மதத்தினர் போற்றி புகழ்கிற உலக அரங்கிலே மதிக்கத்தக்கிற வேளாங்கண்ணி மாதா கோயில் சர்ச்சும், அதே போல நம்முடைய இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களான நீலாதாட்சி அம்மன் கோயில், சிக்கல் சிங்காரவேலர் போன்ற முக்கியமான ஸ்தலங்கள் நிறைந்த இந்த nagapattinam உலகத்திற்கே எடுத்து காட்டுகிற, மதத்திற்கு ஒரு சமதர்மமும் என்கின்ற நிலையில் எடுத்து காட்டுகிற வகையில் தான் இங்கே இருக்கிறது. நான் பலமுறை போன முறை நான் சொன்னேன், கொண்டு வந்து சேர்த்து நாகூர் பள்ளிவாசலிலே அந்த கொடியை ஏற்றுகிறோம் என்றால் இதை விட நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இயங்குவதற்கு எடுத்துக்காட்டு உலக அரங்கில் எங்கும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய nagapattinam மாவட்டம் உலகத்திற்கே எடுத்து காட்டுகிற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் வாழுகிற நாம் அனைவருமே அண்ணன் தம்பிகளாக, மச்சான் மாமகளாக, குறிப்பாக எங்க ஊரே எடுத்துக்கிட்டா எங்க ஊர்ல ஒருத்தரே ஒருத்தர் தான் இருந்தார், அபுபக்கர்னு. ஒரு தாயோடு பிறந்த தம்பி எப்படி குழந்தையை மருமகன் வாரி அணைப்பாரோ அதே போல அவர் எங்களை எல்லாம் வாரி அணைத்த நிகழ்வு இன்று எங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மாவட்டம், அந்த nagapattinam மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிற இந்த மிலாடி நபி ஊர்வலம் மிக சிறப்பாக அமைய வேண்டும்.
الله أحد الله الصمد لم يلد ولم يولد. الله أحد الله الصمد لم يلد ولم يولد. الله أحد الله الصمد لم يلد ولم يولد. بالفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب. رب الناس. آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم بلغ مرادنا مراد المسلمين وكل حاجتي وحاجاتنا يا قاضي الحاجات، وسلمنا من الآفات والبليات والمصيبات بحرمة الأولياء الكرامات. اللهم يا رب بجاه نبيك المصطفى ورسولك المرتضى وطهر قلوبنا من كل أسن يباعدنا عن مشاهدتك محبتك محبة رسولك محبة أوليائك. أمتنا على سنة والجماعة شوك اللقائك يا ذا الجلال والإكرام. الأمان يا رسول الله، الخلاص يا رسول الله، القياس يا رسول الله، لا وسيلة إلا أنت يا رسول الله، لا شفاعة إلا أنت يا رسول الله. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم.
ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
வாலண்டியர்ஸ் கவனத்திற்கு ஊர்வலத்தை வந்து வரிசைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அனுப்புங்க. மட்டும்தான் திறப்பாங்கய்யா. பெண்கள் ஊர்வலத்துல வந்தீங்கன்னு சொன்னாக்கா சரியா வராது. கேட்டுக்கொள்கிறோம். பள்ளி பிள்ளைகள் செல்வதற்கு இடையூறு இல்லாமல்.
السلام عليك يا السلام عليك، السلام عليك قبل الكرام يا رسول الله يا حبيب الله، الله يا رسول الله يا حبيب الله. السلام عليك أحمد يا محمد، السلام عليك أحمد يا محمد، السلام عليك، السلام عليك يا محمد يا رسول الله يا حبيب الله. الله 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 الله. آمين பாடல் அபுதுல்லாசீரன் கதிகாமனாடல் அபுபக்கர் தோழல். ஆமீனா பாடல் அபுதுல்லாசீரன் கதிகாமனாடல் அபுபக்கர்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்.